ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் மீண்டுமாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட இருந்து சகல சத்தியத்தின் பாதையில் நம்மை வழிநடத்துவாராக. கடந்த 5 எபிசோடிலே அநேக காரியங்களை குறித்து நாம் பேசியிருந்தாலும் இந்த 6வது எபிசோடில் நிச்சயமாக ஒரு மிக மிக முக்கியமான காரியத்தை நாம் பார்க்க போகிறோம். அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக கல்வாரி சிலுவையில பலியானார். அவர் ஒரே முறை பலியானார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் மீண்டும் மீண்டும் அவர் பலி செலுத்தப்படுவதாக இன்றைக்கு அநேக இதை குறித்து பேச ஆரம்பித்து விட்டார்கள். அப்படியானால் அது என்ன? இதைத்தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இயேசுவை மீண்டும் பலி செலுத்த முடியுமா? இயேசு ஒரே முறை பலியாகி நமக்கு பாவ மன்னிப்பை கொடுத்தார். இதைத்தான் வேதத்தின் மூலமாக ஆதாரத்தின் அடிப்படையில, வேத ஆதாரத்தின் அடிப்படையிலும் நம்முடைய ரோமன் கத்தோலிக்க திருச்சபையினுடைய உபதேசம் டாக்ட்ரின் புக், அதாவது இந்த கிறிஸ்டியன் ஃபெய்த், அந்த டாக்ட்ரின் உபதேச புத்தகத்தில் உள்ள ஒவ்வொரு நம்பரிலும் என்ன காரியம் எழுதப்பட்டிருக்கிறது என்பதையும் ஆதாரத்தோடு உங்கள் முன்னால் வைக்க விரும்புகிறேன். வேதத்தில் நாம் பார்க்கிறோம், எபிரேயர் புத்தகத்துல 9ஆம் அதிகாரத்துல 7வது வசனத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தீர்கள் என்றால், எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 7வது வசனத்துல, இரண்டாம் கூடாரத்திலே பிரதான ஆசாரியன் மாத்திரம் வருஷத்துக்கு ஒரு முறை இரத்தத்தோட பிரவேசித்து அந்த இரத்தத்தை தனக்காகவும் ஜனங்களுடைய தப்பிதங்களுக்காகவும் செலுத்துவார். பழைய ஏற்பாட்டிலே அநேக பலிகள் இருக்கிறது. பாவ நிவாரண பலி, குற்ற நிவாரண பலி, போஜன பலி, இப்படி அநேக பலிகள் மத்தியில ஒவ்வொரு நாளும் செய்கிற நிறைவேற்றுகிற அந்த பலிகள். அதுபோல வருஷத்துக்கு ஒரு முறை பிரதான ஆசாரியன் தன் பாவங்களுக்காகவும் ஜனங்களுடைய பாவங்களுக்காகவும். நீங்கள் எபிரேயர் புத்தகம் முழுவதும் ஏறத்தாழ 5வது அதிகாரத்திலிருந்து 10வது அதிகாரம் வரை நீங்கள் வாசித்து பாருங்கள். 5ஆம் அதிகாரத்திலே 3வது வசனத்திலும் இதை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது.
பிரதான ஆசாரியன் வருஷத்துக்கு ஒரு முறை தன் பாவங்களுக்காகவும் ஜனங்களுடைய பாவங்களுக்காகவும் மகா பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசித்து மிருகத்தினுடைய இரத்தத்தை, வெள்ளாட்டுக்கடா, இளங்காளை இவைகளுடைய இரத்தத்தை எடுத்துக்கொண்டு பாவத்திற்கு பிராயச்சித்தமாக அவன் பலி நிறைவேற்றுகிறதை பார்க்கிறோம். அந்த பலியினால பாவம் பூரணமாய் மன்னிக்கப்படாததுனால அவன் மீண்டும் மீண்டும் இந்த பலியை நிறைவேற்ற வேண்டியதாய் இருந்தது. எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 4வது வசனத்திலிருந்து 14வது வசனம் வரை நீங்கள் வாசித்து பார்த்தீர்கள் என்றால், இந்த பலியானது நம்முடைய பாவத்தை முற்றிலுமாக நிவர்த்தி செய்ய முடியவில்லை. அதனால் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தானே பலியாகிறார். அவருடைய சரீரம் பலியிடப்படுகிறது. அதனால நம்முடைய பாவம் முற்றிலுமாக நீங்கிவிட்டதா? இதை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? ஏனென்றால் பிரதான ஆசாரியன் பலி செலுத்துறதுனால பாவம் பூரணமாய் மன்னிக்கப்படவில்லை. அதனாலதான் மீண்டும் மீண்டும் அவன் பலி செலுத்துகிறான். ஆக இயேசு பலியானதுனால என்ன நடந்தது? இதைத்தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். பிரதான ஆசாரியன் பலி செலுத்துகிற பொழுது ஒரு 4 காரியங்களை சொல்லுகிறேன். முதலாவதாக, அவன் தானே பாவியாக பலி செலுத்துகிறான். அவன் பாவியாக என்றால் அவன் பாவியாக இருந்ததுனால தனக்காக அவன் பலி செலுத்த வேண்டியிருந்தது. ஆக ஜனங்களுடைய பாவத்துக்காக தன் பாவங்களுக்காக பாவியாக அவன் பலிபீடத்துக்கு முன்பதாக நிற்கிறான். இரண்டாவதாக நாம் பார்க்கிறோம், வெள்ளாட்டுக்கடா, இளங்காளை இவைகளுடைய இரத்தத்தை வைத்துக் கொண்டு அவன் பலி நிறைவேற்றுகிறது. மூன்றாவதாக, கையினால் செய்யப்பட்ட இந்த பரிசுத்த ஸ்தலத்திலே, இந்த பூமிக்குரிய கூடாரமாகிய இந்த பரிசுத்த ஸ்தலத்திலே, அது கையால் செய்யப்பட்ட அந்த பரிசுத்த ஸ்தலத்திலே பிரதான ஆசாரியன் பிரவேசித்தான். நான்காவதாக, பாவ மன்னிப்பின் பூரணம் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. இதனால பாவ மன்னிப்பின் பூரணம் இல்லை. எபிரேயர் 10ஆம் அதிகாரம் முதல் 3 வசனங்களை வாசித்து பாருங்கள். இதனால பாவ மன்னிப்பின் பூரணம் இல்லை. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோ முதலாவதாக நாம் பார்க்கிறோம், அவர் பரிசுத்தமும் குற்றமற்றவருமாய். எபிரேயர் 7ஆம் அதிகாரம் 26வது வசனத்திலே பார்க்கிறோம், பரிசுத்தரும் குற்றமற்றவரும் மாசில்லாதவரும் பாவிகளுக்கு விலகினவரும்.
வானங்களிலும் உயர்ந்தவருமாயிருக்கிற இவ்விதமான பிரதான ஆசாரியர். ஆக இயேசு கிறிஸ்து பரிசுத்தம் உள்ளவராக, குற்றமற்றவராக இந்த பலியை நிறைவேற்றுகிறதை நாம் பார்க்கிறோம். இரண்டாவதாக எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 12வது வசனத்திலே பார்க்கிறோம். எபிரேயர் 9:12 வெள்ளாட்டுக்கடா இளங்காளை இவைகளுடைய இரத்தத்தினாலே அல்ல, தம்முடைய சொந்த இரத்தத்தினாலும் ஒரே தர மகா பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார் என்று எழுதுகிறார். தம்முடைய சொந்த இரத்தத்தினால, மிருகத்தினுடைய ரத்தம் அல்ல, வெள்ளாட்டுக்கடா இளங்காளை இவைகளுடைய ரத்தம் அல்ல, தன்னுடைய சொந்த இரத்தத்தினால நித்திய மீட்பை நமக்கு உண்டு பண்ணினார். மூன்றாவதாக அதே 9ஆம் அதிகாரத்தில் 11, 24வது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீர்கள் என்றால் தெளிவாக தெரியும். அதே 9ஆம் அதிகாரத்தில் 24வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். பரிசுத்த ஸ்தலத்திலே கிறிஸ்துவானவர் பிரவேசியாமல், நல்லா கவனித்து பாருங்கள், அந்தப்படி மெய்யான பரிசுத்த ஸ்தலத்துக்கு அடையாளமான கையினால் செய்யப்பட்டதாய் இருக்கிற இந்த பரிசுத்த ஸ்தலத்திலே கிறிஸ்துவானவர் பிரவேசியாமல் பரலோகத்தில் தானே இப்பொழுது நமக்காக தேவனுடைய சமூகத்தில் பிரத்யட்சமாகும்படிக்கு பிரவேசித்திருக்கிறார். ஆக இயேசு கிறிஸ்து இந்த பரிசுத்த ஸ்தலத்தில் அல்ல, அவர் பரலோகத்திலேயே பிரவேசித்திருக்கிறார். அதனால்தான் எபிரேயர் 10:19 புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை, இதுவரை பரலோகத்தில் நுழைய முடியாத ஒரு சூழ்நிலை, தேவனுக்கு மனுஷனுக்கு இடையிலே பாவத்தினால பிரிவு உண்டாயிருந்தது. அந்த பிரிவாகிய நடுச்சுவரை தகர்த்து சட்டத்திட்டங்களாய் நியாயப்பிரமாணத்தை தம்முடைய மாமிசத்திலே ஒழித்து இயேசு கிறிஸ்து சிலுவையில் ஜெயம் எடுத்ததுனால இன்றைக்கு நீங்களும் நானும் பரலோகத்திலே பிரவேசிப்பதற்கான அந்த வாசல் திறக்கப்பட்டாயிற்று. அதனால்தான் இயேசு கிறிஸ்து மரிக்கிற பொழுது திரைச்சீலை இரண்டாய் கிழிந்தது. இந்த ஸ்தலம் கையினால் செய்யப்பட்ட ஸ்தலம், நிழல் முடிவுக்கு வருகிறது, நிஜம் திறந்தாயிற்று, பரலோகம் திறந்தாயிற்று. இதைத்தான் இங்கே சொல்லுகிறார். மீண்டும் மீண்டும் பலியிடும்படிக்கு அல்ல. இதைத்தான் எபிரேயர் 9ஆம் அதிகாரத்திலே 25வது வசனத்திலே பார்க்கிறோம். நான்காவதாக பிரதான ஆசாரியன் மீண்டும் மீண்டும் பலி செலுத்த வேண்டியிருந்தது. ஆனால் இயேசுவோ மீண்டும் மீண்டும் பலியிட அல்ல, மாறாக இயேசு ஒரே முறை பலியானார் என்று ஐந்தாவதாக நாம் பார்க்கிறோம். இயேசு ஒரே முறை பலியானார்.
நீங்கள் எபிரேயர் 7ஆம் அதிகாரம் 27வது வசனத்தை வாசித்து பாருங்கள், தெளிவாக இருக்கிறது. அவர் பிரதான ஆசாரியர்களைப் போல முன்பு சொந்த பாவங்களுக்காகவும் பின்பு ஜனங்களுடைய பாவங்களுக்காகவும் நாடோறும் திரும்ப திரும்ப பலியிடுவதில்லை. ஏனெனில் தம்மை தாமே பலியிட்டதனால இதை ஒரே தரம் செய்து முடித்தார் என்று பார்க்கிறோம். ஒரே தரம் செய்து முடித்தார். 9ஆம் அதிகாரம் 28வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படிக்கு இயேசுவோ ஒரே தரம் பலியிடப்பட்டு ஒரே முறை பலியாகி. 12வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். அதாவது 10ஆம் அதிகாரத்துல 10வது வசனத்துல 12வது வசனத்துல அதற்கு அடுத்து மற்ற இடங்களிலும் பார்க்கிறோம். ஏறத்தாழ 10ஆம் அதிகாரத்துல நீங்கள் பாருங்கள், 11, 12 எல்லா வசனங்களிலும் அவர் ஒரே பலிகளை அநேக தரம் செலுத்தாமல் இவரோ பாவங்களுக்காக ஒரே பலியை செலுத்தி, ஒரே பலியை 12வது வசனத்திலே பார்க்கிறோம். அதன் பிறகு எல்லா இடங்களிலும் நாம் பார்க்கிறோம் ஒரே பலியை நிறைவேற்றி. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இயேசு ஒரே முறை பலியானார், ஒரே முறை பலியானார். அந்த ஒரே பலியினால எபிரேயர் 10:14 பார்க்கிறோம். எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 14 பரிசுத்தமாக்கப்படுகிறவர்களை ஒரே பலியினாலே இவர் என்றென்றைக்கு பூரணப்படுத்தி இருக்கிறார். நம்முடைய பாவ மன்னிப்பின் பூரணம், பூரண நிச்சயம் நமக்கு வந்திருக்கிறது. இது பிரதான ஆசாரியனிடத்தில் இல்லை, அங்கே பூரணம் இல்லை, இங்கே பூரணம் வந்திருக்கிறது. அப்படி பூரணம் வந்ததுனால அதே எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 18வது வசனத்திலே பார்க்கிறோம், இவைகள் மன்னிக்கப்பட்டதுண்டானால் இனி பாவத்து நிமித்தம் பலி செலுத்தப்படுவது இல்லை. இனி பாவத்துக்காக பலி கிடையாது. அந்த பாவத்திற்காக செலுத்தப்படுகிற அந்த பலியை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக, அதற்காகத்தான் இயேசு வந்தார். இல்லை என்றால் பிரதான ஆசாரியனை பலி செலுத்திக் கொண்டே போயிருக்கலாம். ஆனால் அந்த பலியை முடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இயேசு தானே பலியானார். தன்னுடைய சொந்த ரத்தத்தை எடுத்துக்கொண்டு இந்த ஸ்தலத்தில் அல்ல பரலோகத்திலே அவர் பிரவேசித்தார் என்று தெளிவாக வேதம் சொல்லுகிறது. ஆக இனி பாவத்தின் நிமித்தம் பலி செலுத்தப்படுவது இல்லை. கடைசியாக எட்டாவதாக நாம் பார்க்கிறோம், எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 19, 20 பார்க்கிறோம். 10, 19, 20 நமக்கு ஒரு புதிதும் ஜீவனுமான மார்க்கம், பரலோகத்திற்கான வாசல் திறக்கப்பட்டாயிற்று என்று தெளிவாக சொல்லப்படுகிறது. அப்படியானால் இயேசு பலியானதுனால பரலோகத்துக்கான வாசல் திறக்கப்பட்டாயிற்று. இனி பாவத்து நிமித்தம் பலி செலுத்த தேவையில்லை. நாம் இயேசுவை விசுவாசித்து அவர் எனக்காக பலியானார் என்பதை எப்பொழுது நாம் விசுவாசிக்கிறோமோ, எப்பொழுது இயேசு கிறிஸ்து என்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுகிறோமோ, அவரிடத்துல பாவ மன்னிப்பை செலுத்தி நாம் ஒப்புரவானால் நம்முடைய பாவம் மன்னிக்கப்பட்டு அந்த மன்னிப்பின் பூரண நிச்சயத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் எபிரேயர் 5ஆம் அதிகாரத்திலிருந்து 10வது அதிகாரம் வரை தெளிவாக இதை குறித்து எழுதப்பட்டதை நீங்கள் வாசித்து பாருங்கள். ஆக பாவத்து நிமித்தம் இனி பலி இல்லை என்றுதான் வேதம் சொல்லுகிறது. ஆனால் நம்முடைய ரோமன் கத்தோலிக்க திருச்சபை என்ன சொல்லுகிறது, அவருடைய உபதேசம் என்ன சொல்லுகிறது என்று நாம் பார்க்கிற பொழுது, ரோமன் கத்தோலிக்க உபதேசமான இந்த புஸ்தகம் த கிறிஸ்டியன் ஃபெய்த், அந்த புஸ்தகத்துல 1546வது நம்பர்ல எல்லாவற்றையும் ஆதாரத்தோடு உங்கள் முன்னால் வைக்கிறேன். 1546வது நம்பர்ல என்ன சொல்லுகிறது என்று பார்க்கிற பொழுது ஆங்கிலத்திலே அதை வாசிக்கிறேன். Holy Mass is not a sacrifice independent of the cross. It is the sacrifice of the cross now offered by the church. The sacrifice of the Mass is a true propitiatory sacrifice, as was the sacrifice of the cross. But because his priesthood was not end with his death. அவருடைய மரணத்தில் அவருடைய ஆசாரியத்துவம் முடியவில்லை. ஆகவே ஹோலி மாஸ், நாம் வைக்கிற அந்த திருப்பலி, it is a sacrifice, it's not independent. இது மாறானது அல்ல. அதே கல்வாரி பலிதான். அதே கல்வாரி பலியை மீண்டும் மீண்டும் நாங்கள் செலுத்துகிறோம் என்றால் அவருடைய ஆசாரியத்துவம் முடியாததுனால அவருடைய ஆசாரியர்களாகிய குருக்களாகிய நாங்கள் அதே கல்வாரி பலியை மீண்டும் மீண்டுமாக இயேசுவை நாங்கள் பலி செலுத்துகிறோம். இதான் ஒவ்வொரு திருப்பலியிலும் நடக்கிறது. இதற்கு எபிரேயர் 7ஆம் அதிகாரம் 24-27 வசனங்களை ஆதாரமாக அந்த உபதேசத்திலே வைத்திருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது நாம் பார்த்தோம், எபிரேயர் 7ஆம் அதிகாரத்தில் 27 தெளிவாக சொல்லுகிறது, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இதை ஒரே முறை செய்து முடித்தார் என்று. ஆனால் திருச்சபை முடியவில்லை என்று சொல்லுகிறார். எது உண்மை? தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசு முடித்தார் என்று.
அதற்கு அடுத்ததாக அதே த கிறிஸ்டியன் ஃபெய்த் உபதேச புஸ்தகத்திலே 1566வது நம்பர்ல, 1566வது நம்பர் என்ன சொல்லுகிறது என்றால், the death which took place in reality on Calvary. மரணம், இயேசு கிறிஸ்துவின் மரணம் எப்படி கல்வாரி மலையில நிகழ்ந்ததோ, is repeated in each mass. In altar priest represent Christ. Is repeated. இயேசு பலியான அதே பலி மீண்டும் மீண்டுமாக அது நிறைவேற்றப்படுகிறது. தெளிவாக 1566 சொல்லி it's repeated, மீண்டும் மீண்டுமாக ரிப்பீட் பண்ணப்படுகிறது. இங்கே குரு இயேசு கிறிஸ்துவுக்காக சாட்சியாக நிற்கிறார். இயேசு கிறிஸ்துவு போல குரு நிற்கிறார். The priest represent அப்படின்னு போட்டிருக்கு. தெளிவாக பாருங்கள். அப்படியானால் இயேசு அங்கே பலியாகிற பொழுது ரத்தம் சிந்தினார். இங்கே எந்த ரத்தமும் சிந்தப்படவில்லை. அங்கே ரத்தம் சிந்தப்படாத ஒரு பலியை பார்க்கிறோம். அதற்கு அடுத்து 1548வது நம்பர்ல, 1548வது நம்பர்ல என்ன சொல்லுகிறார் என்றால், Mass for not only alive but also for the dead for the forgiveness of sins. இந்த திருப்பலியானது உயிரோடு இருப்பவர்களுக்கு மாத்திரமல்ல, மரித்தவர்களுக்கும் அவருடைய பாவங்களும் மன்னிக்கப்படும். மரணத்துக்கு பிறகு அவனவனுடைய கைமாறு என்னோடு கூட வருகிறது என்று சொன்னார். ஆனால் மரணத்துக்கு பிறகும் அவர்களுக்காக திருப்பலி வைத்தால் அவருடைய பாவம் மன்னிக்கப்படும் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. 1548வது நம்பர்ல. இது 1562வது வருஷத்துல கவுன்சில் ஆஃப் ட்ரெண்ட் 22வது அமர்வுல எடுக்கப்பட்ட அந்த முடிவைத்தான் உங்கள் மத்தியில் வைக்கிறேன். இன்றைக்கு அநேக இடங்கள்ல மீண்டும் மீண்டும் பலி செலுத்துவது சரியா என்ற கேள்வி வருகிற பொழுது இப்பொழுது அநேகர் சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள், இல்லை இல்லை, நாங்கள் பலி செலுத்துவதில்லை, ஆண்டவர் சொன்னாரே இதை நினைவாக செய்யுங்கள் என்று, அதைத்தான் நாங்கள் செய்கிறோம், அதைத்தான் நாங்கள் நிறைவேற்றுகிறோம், நாங்கள் பலி செலுத்துவதில்லை என்று அநேக இடங்களில் இப்பொழுது சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். எனக்கு அருமையானவர்களே, 1557 58, அதாவது உபதேசம், த கிறிஸ்டியன் ஃபெய்த்தில் உபதேசம் 1557 1558, இந்த ரெண்டு உபதேசம் என்ன சொல்லுகிறது என்றால், Anyone says Mass is mere offering of praise and thanksgiving. யாராவது இந்த திருப்பலியானது இது வெறும் ஆராதனை, அவருக்கு நன்றி செலுத்துகிறது ஆராதனை தான் என்று யாராவது சொன்னால், not a true propitiatory sacrifice of the cross, இது மெய்யான இயேசுவை பலியிடுகிற அந்த நிலை என்பதை மறுத்து இது ஆராதனை, தேவனுக்கு செலுத்துகிற நன்றி பலி என்று யாராவது சொன்னால், அப்படி யாராவது சொன்னால் அனத்தமாசி அப்படின்னா அவன் சபிக்கப்பட்டவன், திருச்சபையை விட்டே அவன் வெளியேற வேண்டும். நான் சொல்லவில்லை, நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையினுடைய 1557 58வது உபதேசம் இதை சொல்லுகிறது. யாராவது இது மெய்யான பலி இல்லை என்று சொன்னால் அவன் அனத்தமாசிட்டு, அவன் சபிக்கப்பட்டவன், திருச்சபையை விட்டே அவன் வெளியேற வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்படியானால் எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, மீண்டும் மீண்டும் மீண்டுமாக இந்த இயேசு கிறிஸ்துவை பலியிட முடியுமா? இயேசுவை பலி செலுத்த முடியுமா? இதை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கிற பொழுது ஒரு இரண்டு வசனங்களை உங்கள் முன்னால் வைக்க விரும்புகிறேன். யாத்திராகமம் 17ஆம் அதிகாரம் 6வது வசனத்தில், யாத்திராகமம் 17வது அதிகாரம் 6வது வசனத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தீர்கள் என்றால், ஆண்டவர் மோசேயை நோக்கி சொல்லுகிறார், நீ அந்த கன்மலை அடி, தண்ணி வரும் என்று சொல்லி. அவன் அடித்தான், தண்ணீர் வந்தது. எண்ணாகமம் 20ஆம் அதிகாரம் 8-12 வரை நீங்கள் வாசித்து பாருங்கள். எண்ணாகமம் 20ஆம் அதிகாரம் 8-12 வரை. இரண்டாவது முறையாக ஆண்டவர் மோசேயை பார்த்து சொல்லுகிறார், இப்பொழுது நீ அந்த கன்மலையை பார்த்து பேசு, தண்ணி வரும் என்று. முதல் அடிக்க சொன்னார், இப்பொழுது பேசு, தண்ணி வரும் என்றார். அவன் பேசவில்லை. விசனப்பட்டு ஜனங்கள் படுத்திய கொடுமையில அவன் ஓங்கி அதை இரண்டு முறை அடித்து விட்டான். தண்ணீர் வந்தது. என்னால ஆண்டவர் அவனை பேச சொன்னது ஜனங்களுக்கு தெரியாது. முதல்ல அடிச்சு தண்ணீர் வந்த, இப்பொழுது அடித்து தண்ணீர் வரவில்லை என்றால் ஜனங்கள் ஏற்கனவே எகிப்துக்கு திரும்புவதாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எகிப்தையே போயிடலாம்னு சொல்றான். ஆக ஒருவேளை எகிப்துக்கு போனாலும் போகலாம், ஜனங்கள் முறுமுறுப்பு, அதனால தண்ணீர் வந்தது. ஆனால் மோசேயை பார்த்து சொன்னார், நான் பேச சொன்னேன், மீண்டும் அடித்து விட்டார், அதனால கானான் தேசத்துக்கே போக மாட்டார். எங்கும் என் வீட்டிலே உண்மையுள்ளவன் என்று தேவனே சாட்சி கொடுத்தவன் மோசே. அப்படிப்பட்ட மோசே கடைசி வரை ஆண்டவருக்காக வைராக்கியமா நின்றவன், தன்னுடைய குடும்பத்தை கூட பார்க்கவில்லை. அப்படிப்பட்ட மோசே நான் திக்குவா என்று சொன்னான், இல்லை இல்லை, நீதான் என் ஜனத்தை கொண்டு போக வேண்டும் என்று சொல்லி அவனை வழியாக இழுத்து கொண்டு வந்தவர்.
எனக்கு அருமையானவர்களே, இப்ப ஒரு சின்ன தவறு பேச சொன்னார், அடிச்சுட்டா. ஆண்டவர் மன்னிச்சிருக்கலாம், மன்னிக்கல. தேசத்தை வேணா பார்த்துக்க, ஆனா நீ போய் சேர மாட்டா என்று சொன்னார். எனக்கு அருமையானவர்களே, காரணம் என்ன? அது சாதாரண தவறு அல்ல. அதைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 4வது வசனத்தில் எழுதுகிறார். எல்லாரும் அந்த ஞானபானத்தை குடித்தார்கள். அவரோடு கூட சென்று அந்த கன்மலையின் தண்ணீரை குடித்தார்கள். அந்த கன்மலை வேறு யாரும் அல்ல, அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்படியானால் அந்த கன்மலை ஒரு முறைதான் அடிக்கப்பட வேண்டும், ஒரு முறைதான் அவர் மரிக்க வேண்டும். மீண்டும் அவர் மரிக்க முடியாது, மீண்டும் அவர் அடிக்கப்பட முடியாது. எனக்கு அருமையானவர்களே, அப்படியானால் மீண்டும் மீண்டும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பலி செலுத்த முடியுமா? இதுதான் நாம் கேட்க வேண்டிய கேள்வி. நாம் அறிந்து கொள்ள வேண்டிய மிக மிக பொக்கிஷமான ஒன்று. வேதத்தின் ஆதாரத்தோடும் நம்முடைய ரோமன் catholic உபதேசத்தினுடைய ஆதாரத்தோடு உங்கள் முன்னால் வைக்க விரும்புகிறேன். எது உண்மை? வேதம் ஒரு நாளும் பொய்யாக முடியாது. ஆக வேதம் உண்மை என்றால் வேதத்தின்படி நாம் நடக்க வேண்டும் என்றுதான் ஆண்டவர் விரும்புகிறார். வேதம் சொல்லுகிற சத்தியம் என்ன என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் மீண்டும் இயேசுவை பலியிட முடியுமா? முடியாது. அவர் ஒரே முறை பலியாகி பலியை முடித்து விட்டாரே, அப்படியானால் இன்றைக்கும் ஏன் பலி தொடர்கிறது? இது நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு மிக மிக முக்கியமான தருணம். சிந்திப்போம். இயேசு கிறிஸ்துவிடத்துல நீங்கள் கேளுங்கள். அவர் பேசுகிற தேவன் பேசாத கல்லோ மரமோ அல்ல, பேசுவார். என்னிடத்திலே வெளிப்படுத்திய அதே தேவன் நிச்சயமா உங்களுக்கு வெளிப்படுத்துவார். கர்த்தர் உங்கள் அனைவரையும் சத்தியத்தின் பாதையில நடத்துவாராக. ஆமென், ஆமென்.